தென்காசி வடக்கு மாவட்ட புளியங்குடி நகராட்சியில் உறுப்பினர் அட்டைகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட கழக செயலாளரும் கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினருமான சே. கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா தலைமையிலும் கழக மகளிரணி துணை செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான VM Rajalakshmi, கழக மருத்துவரணி துணை செயலாளர் டாக்டர் துரையப்பா, திருநெல்வேலி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் முனைவர் சிவ ஆனந்த், மாவட்ட கழக இணை செயலாளர் சண்முகப்பிரியா, பொருளாளர் சண்முகையா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை புளியங்குடி நகர பொறுப்பாளர் சங்கரபாடியன் செய்திருந்தார். உறுப்பினர் அட்டைகளை வழங்கிய மாவட்ட செயலாளர் சே. கிருஷ்ணமுரளி பேசும்பொழுது, கழகத்தின் மூன்றாம் அத்தியாயம் கழக பொதுச் செயலாளர் edapadiyar கையொப்பமிட்ட உறுப்பினர்கள் உரிமைச் சீட்டுகளை அந்தந்த பகுதியில் நிகழ்ச்சி நடத்தி உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கழக பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க நடத்தி உறுப்பினர் அட்டைகளை ஒப்படைத்து வருகிறோம். நீங்கள் இல்லந்தோறும் உறுப்பினர் அட்டைகளை கொண்டு சென்று சேர்த்துவிட வேண்டும் என்று பேசிய அவர் ஒரு சுப நிகழ்ச்சிக்கு பத்திரிகை வழங்கும் பொழுது நிகழ்ச்சிக்கு வந்துவிடுங்கள் என்று கூறுவதற்கும் உங்கள் பெயர் போட்டு உள்ளேன், இது உங்கள் வீட்டு நிகழ்ச்சி, கண்டிப்பாக வந்துவிடுங்கள் என்று கூறும்போது இந்த நிகழ்ச்சிக்கு நிச்சயமாக நாம் போக வேண்டும், நம்முடைய பெயர் போட்டு உள்ளது என்று எண்ணம் தோன்றும். இது பொதுவான எண்ணம்தான். அதே போலதான் உறுப்பினர் அட்டைகளை அவரவர் கையில் சேர்க்கும்போது அவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினர்களில் நானும் ஒருவன், இது என்னுடைய கட்சி என்று பெருமிதம் கொள்வார்கள். தற்பொழுது அனைவரும் உறுப்பினர் அட்டைகளை இல்லந்தோறும் சேருங்கள். விரைவில் கழக ஆட்சியில் நலத்திட்டங்களை இல்லந்தோறும் வந்து சேரும் என்று தெரிவித்துவிட்டு வாருங்கள் என்று கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.